ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பும் வெந்தயமும் போட்டுருணும். அது நல்லா ப்ரௌனாக வந்துட்ட வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணுங்க. இப்படி வதங்கினதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போடணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காய் போட்டுக்கணும். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ணுறாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கலந்த மசாலா 3 போட்டிருக்காங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி வச்சு கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். வெண்டைக்காய் வந்துட்டு நல்லா வதங்க விடணும். அப்போ தான் ஸ்மெல்லாம் சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கிறாங்க. ஆல்ரெடி வாங்கி வச்ச மீனில் வந்துட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கலந்து வச்சுருந்தாங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டு
அந்த மீனை வந்துட்டு குழம்புல ஆட் பண்ணுறாங்க.
அவ்வளோதான், மீன் குழம்பு recipe வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மீன் நல்லா வெந்து வந்துட்டக்கடுத்து நம்ம சாப்பாடில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுதான் நான் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. என்னை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.